வணக்கம். இந்திய வங்கிகளில் கோடிக்கணக்கில் கடன் பெற்று வெளிநாட்டிற்கு தப்பி ஓடிய விஜய் மல்லையா மற்றும் நீரவ் மோடியை இந்தியாவிற்கு கொண்டு வரும் முயற்சிகள் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளன. இதன் ஒரு பகுதியாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் குழு ஒன்று டெல்லியில் உள்ள திகார் சிறையை பார்வையிட்டுள்ளது. பிரிட்டிஷ் தூதரகத்தைச் சேர்ந்த 2 அதிகாரிகள் உட்பட 4 பேர் கொண்ட குழு திகார் சிறையின் 4ஆம் எண் சிறைக்குச் சென்றது. அங்குள்ள உயிர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர்கள் ஆய்வு செய்தனர். முதல் முறையாக சிறைக்கு வரும் கைதிகள் தங்க வைக்கப்படும் இந்த வார்டில் கைதிகளிடம் பேசி அவர்களின் பரிஸ்திதிகளை கேட்டறிந்தனர். இந்த ஆய்வு பல மணி நேரம் நீடித்தது. நாடு கடத்தப்படும் கைதிகளுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பும் வசதிகளும் செய்து தரப்படும் என திகார் சிறை அதிகாரிகள் பிரிட்டிஷ் குழுவிடம் உறுதியளித்துள்ளனர். தேவைப்பட்டால் உயர்மட்ட கைதிகளுக்காக சிறப்பு பிரிவுகள் அமைக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் சமீபத்தில் திகார் சிறையில் நடந்த வன்முறை சம்பவங்களும் கொலைகளும் சிறையின் பாதுகாப்பு குறித்து தீவிரமான கேள்விகளை எழுப்பியுள்ளன. கடந்த ஆண்டு தில்லு தாஜ்புரியா போன்ற முக்கிய குற்றவாளிகள் சிறைக்குள் கொல்லப்பட்டது பாதுகாப்பு குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரிட்டிஷ் குழுவின் இந்த ஆய்வு விஜய் மல்லையா மற்றும் நீரவ் மோடியை இந்தியாவிற்கு கொண்டு வருவதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். மேலும் செய்திகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.